திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தனியார் மருத்துவமனையில் பிறந்த குழந்தைக்கு சிகிச்சை அளித்ததில் குறை ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் நேற்றைய முன்தினம் மருத்துவரை கொலை மிரட்டல் விடுத்து தாக்குதலில் ஈடுபட்ட 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். நிலையில் இரவு 8 பேரையும் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது இரவு ஜாமீனில் வெளிவந்தனர். இந்நிலையில் திருத்துறைப்பூண்டி பகுதி மருத்துவமனை மற்றும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என குற்றம் சாட்டி இந்திய மருத்துவக் கழகம் சார்பில் திருத்துறைப்பூண்டி பகுதி அனைத்து மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த நகர செயலாளர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு உடனடி சிறப்பு கூட்டம் வர்த்தக சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய மருத்துவக் கழகத்தின் தலைவர் டாக்டர் சுரேஷ் தலைமையில் செயலாளர் சருண் முன்னிலையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் மருத்துவமனைக்கும் மருத்துவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும், மருத்துவர்களை மிரட்டி பணம் பறிக்க நினைப்பவர்களுக்கு முறையான தண்டனை வழங்க வேண்டும், மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 8 நபர்கள் மீதும் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து வரும் 17ஆம் தேதி திருத்துறைப்பூண்டியில் உள்ள அனைத்து தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் தங்கள் மருத்துவமனையை மூடி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மேலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதற்கு ஒருமனதாக அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் ஆதரவு தெரிவித்து கையெழுத்து அளித்துள்ளனர். திருத்துறைப்பூண்டியில் மருத்துவமனையில் மருத்துவரை மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்த 8 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கடந்த 10/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று திருத்துறைப்பூண்டி திருவாரூர் சாலையில் அமைந்துள்ள PKT nursing home எனப்படும் மருத்துவமனையில் நடத்தப்பட்ட வன்முறை சம்பவத்தை கண்டித்து இன்று திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்பாக கண்டன கூட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன கூட்டத்திற்கு அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்களும் மற்றும் வர்த்தக பிரமுகர்களும் வருகை தந்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நேற்று நடந்த சம்பவத்தை கண்டித்து வரும் செவ்வாய்க்கிழமை 17/12/2024 அன்று திருத்துறைப்பூண்டி நகரில் ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடைபெற உள்ளது. மேலும் அன்று ஒரு நாள் மருத்துவமனைகளை மூட இருக்கின்றோம். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களையும் சந்தித்து எங்களுடைய பாதுகாப்பு குறித்து மேல்முறையீடு செய்ய உள்ளோம். இந்த போராட்டத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.